பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று வகைப்பாட்டியல் பயிற்சி மூணு புள்ளி ஐந்தில் முதல் கணக்கு பார்க்கிறோம். பின்வரும் சமன்பாடுகளை தீர்க்க என இரண்டு சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது சைன் ஸ்கொயர் எக்ஸு மைனஸ் ஐந்து சைன் எக்ஸு ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு பூஜ்ஜியம் என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சமன்பாடு ஒரு இருபடி சமன்பாடு அமைப்பில் இருக்குது. சைன் ஸ்கொயரு சைன் எக்ஸு அடுத்து மாறிலி உறுப்புன்னு இருக்குது. இதில் சைன் எக்ஸ் என்பதை ஒய்ன்னு எடுத்துக்கலாம். Sine x equal to y என்க. இப்போ ஒய்ன்னு இதில் பிரதியிடுறப்ப முதல் மதிப்பு சைன் ஸ்கொயரை சைன் எக்ஸ் ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். எனவே ஒய் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து சைன் ஒய் சைன் எக்ஸ் என்பதை ஒய்ன்னு எடுத்துக்கலாம். மைனஸ் ஐந்து ஒய் ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இருபடி சமன்பாட்டை காரணிப்படுத்தலாம். ஒய் ஸ்கொயரின் கெழு ஒன்று, மாறிலி மதிப்பு நாலுன்னு இருக்குது. ஒன்று பெருக்கல் நாலு நாலு. இரண்டு எண்களை எடுத்துகிட்டு பெருக்கிறப்ப ப்ளஸ் நாலுன்னும் கூட்டம் கூட்டும் பொழுது மைனஸ் ஐந்துன்னு வரணும். எந்த இரு எண்கள் எடுக்கலாம்னா ஒன்று பெருக்கல் நாலு, ரெண்டுக்குமே மைனஸ் குறி எடுத்துட்டோம் அப்படின்னா கூட்டும் பொழுது மைனஸ் ஐந்து. ஒய் ஸ்கொயரின் கீழே ஒன்று இருக்கிறதுனால அப்படியே காரணிகள் எழுதிடலாம். ஒய் மைனஸ் ஒன்று ஒய் மைனஸ் நாலு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்தும் பொழுது ஒய் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம், ஒய் மைனஸ் நாலு ஈக்குவல் டு பூஜ்ஜியம் எனும் பொழுது மைனஸ் ஒன்று வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் ஒன்று, ஒய் மைனஸ் நாலுல நாலு மைனஸ் நாலு வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் நான்கு. கணக்கிட வேண்டியது ஒய்யின் மதிப்பு கிடையாது, சைன் எக்ஸ்ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. எனவே தீர்க்க அப்படிங்கிறப்ப எக்ஸின் மதிப்பு தான் கணக்கிடணும். அப்போ ஒய் ஈக்குவல் டு முதல் மதிப்பு ஒன்று எனில் ஒய் என்பது எதற்கு சமம்னா சைன் எக்ஸிற்கு சமம். சைன் எக்ஸ் என்பது ஒன்று. சைனோட எந்த டிகிரியின் மதிப்பு ஒன்றுன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா நான் தொண்ணூறு டிகிரியின் மதிப்பு ஒன்று, தொண்ணூறுக்கு ரேடியனில் மதிப்பானது பை பை இரண்டு. இது எந்த வடிவத்தில் இருக்குது அப்படின்னா பதினொன்றாம் வகுப்பில் படிச்சிருப்பீங்க. Sine x equal to sine alpha எனில் தீர்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை x equal to n pi plus minus one power n into alpha n belongs to இசட்டுன்னு கொடுப்போம். ஆல்ஃபாவுக்கு பதிலாக இங்கே கோணமானது தொண்ணூறு டிகிரின்னு இருக்குது. எனவே தீர்வு x equal to n pi plus minus one power n into ஆல்ஃபாவின் மதிப்பானது pi by two comma n belongs to Z. அடுத்த மதிப்பு ஒய் ஈக்குவல் டு நான்கு எனில் ஒய் ஈக்குவல் டு நான்கு எனில் ஒய் என்பது சைன் எக்ஸ், சைன் எக்ஸின் மதிப்பானது நான்கு. சைன் எக்ஸோட ரேஞ்சுன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா வீச்சு மதிப்பானது மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஒன்று வரைக்கும் தான் இருக்கும். அப்போ மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஒன்னை விட இந்த நான்குங்கிற மதிப்பானது அந்த இடைவெளியில் இல்லை. எனவே இந்த நிபந்தனையானது ஏற்புடையதாக அமையாது. சைன் எக்ஸ் ஈக்குவல் டு நான்கு என்பது ஏற்புடையது அல்ல. எனவே தீர்வில் therefore தீர்வு x equal to n pi plus minus one power n into pi by two comma n belongs to Z ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன். இரண்டாவது சப்டிவிஷனில் இருக்கக்கூடிய சமன்பாடானது பன்னிரெண்டு எக்ஸ் பவர் மூணு ப்ளஸ் எட்டு எக்ஸு வலதுபுறம் தொண்ணூற்றி இருபத்தி ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு. அனைத்து மதிப்புகளையும் இடதுபுறமே கொண்டு வரோம் அப்படிங்கிறப்ப பன்னிரெண்டு எக்ஸ் கியூபு ப்ளஸ் எட்டு எக்ஸு ப்ளஸ் இருபத்தி ஒன்பது இடதுபுறம் வரப்போ மைனஸ் இருபத்தி ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலானது இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் நாலுன்னு ஆகும். வரிசையாக கெழுக்களை எழுதிக்கலாம். அதாவது படியை கொண்டு வரோம் அப்படின்னா பன்னிரெண்டு எக்ஸ் பவர் மூணு, எக்ஸ் பவர் மூணுக்கு அடுத்து எக்ஸ் ஸ்கொயர் உறுப்பு ப்ளஸ் எட்டு எக்ஸு அடுத்து மாறிலி மதிப்பு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இது ஒரு முப்படி பல்லுறுப்பு கோவை சமன்பாடு. இந்த முப்படி கோவை பல்லுறுப்பு கோவை சமன்பாட்டில் காரணிகள் என்னன்னு கணக்கிடுவதற்கு ஈஸியாக எப்படி கணக்கிடலான்னா, ஒரு நிபந்தனை படிச்சிருப்போம். இருக்கக்கூடிய மாறிகளின் கெழுக்களோட கெழுக்களின் மதிப்பு கெழுக்களின் கூடுதலானது பூஜ்ஜியமாக அமைஞ்சது அப்படின்னா ப்ளஸ் ஒன்று ஒரு காரணியாகவும், ஒற்றைப்படை எண்களின் கெழுக்களும் இரட்டைப்படை எண்களின் கெழுக்களின் கூடுதலும் சமமாக இருந்தது அப்படின்னா மைனஸ் ஒன்று என்பது ஒரு காரணியாகவும் எடுத்துக்கலாம். இப்போ அந்த நிபந்தனையை செக் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா எண்களின் கூடுதல், அதாவது கெழுக்களின் கூடுதல் அப்படின்னு பார்க்குறப்ப பன்னிரெண்டு மைனஸ் இருபத்தி ஒன்பது எனும் பொழுது மதிப்பு மைனஸ் பதினேழு, மைனஸ் பதினேழு ப்ளஸ் எட்டு எனும் பொழுது மைனஸ் ஒன்பது, மைனஸ் பதினேழு ப்ளஸ் எட்டு எனும் பொழுது மைனஸ் ஒன்பது, மைனஸ் ஒன்பது ப்ளஸ் நாலு எனும் பொழுது மதிப்பானது ஐந்துன்னு இருக்குது. என்பது நமக்கு பூஜ்ஜியம்னு கிடைக்கல. அப்போ எது ஏற்புடையதாக அமையாது அப்படின்னா ப்ளஸ் ஒன்று என்பது ஒரு காரணியாக அமையாது. அடுத்து ம ஒற்றைப்படை எண்களின் கெழுக்களும் இரட்டைப்படை எண்களின் கெழுக்களையும் கூட்டிக்கிட்டோம்னா எக்ஸ் கியூபின் கெழு பன்னிரெண்டு ப்ளஸ் எட்டு எக்ஸின் கெழு. அடுத்து ஒய் கியூபின் எக்ஸ்க்கு இரட்டைப்படை உறுப்பு மைனஸ் இருபத்தி ஒன்பது ப்ளஸ் நாலு, இரண்டின் கூடுதலும் பார்க்குறப்ப இருபது மைனஸ் இருபத்தி ஐந்துன்னு இருக்குது. இது not equal to பூஜ்ஜியம். எனவே எது ஒன்று பூஜ்ஜ கெழுவாக அமையாது, அது எது ஒன்றும் காரணியாக அமையாதுன்னா மைனஸ் ஒன்று என்பதும் காரணியாக அமையாது. அப்போ இது தொகுமுறை வகுத்தல்ல, இதுக்கடுத்து வேறு எண்கள் எடுத்து வகுத்து பார்க்கலாம். பன்னிரெண்டு மைனஸ் இருபத்தி ஒன்பது கெழுக்களை மட்டும் எடுத்து எழுதிடுவோம். நான்கு, ஒன்றும் காரணி அல்ல, மைனஸ் ஒன்றும் காரணி அல்ல. அப்படிங்கிறப்ப அடுத்த எண் கொடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். இரண்டு இது எடுத்துட்டோம் அப்படின்னா இரண்டால் வகுக்கிறோம். முதல் மதிப்பு பூஜ்ஜியம்னு கொடுத்துறோம். பன்னெண்டு ப்ளஸ் பூஜ்ஜியம் பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, மைனஸ் இருபத்தொன்பது ப்ளஸ் இருபத்தி நாலு மைனஸ் அஞ்சு, ஐ ரெண்டு பத்து மைனஸ் பத்து மைனஸ் இரண்டு ரெண்டு ரெண்டு நாலு, மதிப்பு மைனஸ் நாலு என்பது பூஜ்ஜியம். எனவே இறுதி மதிப்பு மீதி பூஜ்ஜியமாக கிடைச்சதுனால இரண்டு என்பது ஒரு மூலமாக அமையும். இருபடி சமன்பாடு இந்த ஈவுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா இருபடி சமன்பாடு எழுதிக்கலாம். பன்னிரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸ் மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இதை காரணியாக எடுத்து இதை எடுத்துட்டு தீர்க்கலாம். அதாவது இரண்டு எண்களை எடுத்துட்டு பெருக்கிறோம் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயரின் கீழே பன்னிரெண்டு, மாறிலி உறுப்பு மைனஸ் ரெண்டு என்பதால் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, கூட்டும் பெருக்கும் பொழுது மைனஸ் இருபத்தி நாலு, கூட்டும் பொழுது மதிப்பு மைனஸ் ஐந்துன்னு வரணும். எந்த இரண்டு எண்கள் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா கூட்டுனா அப்படின்னா நமக்கு என்ன மதிப்புகள் வரணும்? மைனஸ் ஐந்துன்னு வரணும். ரெண்டு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு ஒரு மதிப்பு, ஆறு நான்கு இருபத்தி நாலு மதிப்பு, எட்டு மூணு இருபத்தி நாலு. இப்போ எட்டு மூணு எடுத்துட்டோம் அப்படின்னா மைனஸ் அஞ்சு கூட்டும் பொழுது வரணுங்கிறனால எட்டுக்கு மைனஸ் குறியும் மூணுக்கு ப்ளஸ் குறியும் கொடுத்துடலாம். எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவானது பனிரெண்டு இருக்கிறதுனால இங்கே பன்னிரெண்டால் வகுத்துக்கலாம். பை பன்னிரெண்டு நாலால் அடிச்சிட்டோம்னா ரெண்டாங்கு எட்டு முன்னாங்கு பன்னெண்டு, ஓர் மூணு மூணு நா மூணு பன்னெண்டு. எனவே கிடைத்திருக்கக்கூடிய காரணியானது எக்ஸு மைனஸ் ரெண்டு பை மூன்று ஒரு மதிப்பு, எக்ஸு ப்ளஸ்ஸு ஒன்று பை நாலு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்தலாம். எக்ஸ் மைனஸ் ரெண்டு பை மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம், எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை நாலு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். மைனஸ் ரெண்டு பை மூன்றானது வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் ரெண்டு பை மூன்று, ப்ளஸ் ஒன்று பை நாலு வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் ஒன்று பை நாலு. ஏற்கனவே முப்படி பல்லுறுப்புக்கோவைக்கு ஒரு காரணி இரண்டுன்னு எழுதியிருக்கிறோம். எனவே தீர்வுகள் முறையே மூன்று தீர்வுகள் உண்டு. தேர்ஃபோர் தீர்வுகளானது இரண்டு கமா இரண்டு பை மூன்று மற்றும் மைனஸ் ஒன்று பை நான்கு ஆகும். Thank you.